அவனை விட்டுட்டு பதிலுக்கு என்னோட உயிரை எடுத்துக்கோ என்றார். பரத்வாஜ் முன்னால் நடந்து சென்று.
வெளிநாடுகளில் சென்று மருத்துவ கல்வி பயில விரும்பும் மாணவர்களுக்கு பல்வேறு வகையான கல்வி உதவித்தொகை திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளதாக ஷாலோம் எஜுகேஷன் நிறுவனம் இயக்குனர் அனிதா காமராஜ் தகவல். கடந்த 15 ஆண்டுகளாக மருத்துவம் பயில விரும்பும் மாணவர்களின் கனவை நிறைவேற்றும் விதமாக வெளிநாடுகளில் மருத்துவ கல்வி பயிலும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சேவையை செய்து வருகிறது ஷாலோம் எஜுகேஷன் நிறுவனம். தமிழகம் முழுவதும் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, திருநெல்வேலி என பல்வேறு நேரடியான கிளை அலுவலகங்களுடன் செயல்பட்டு வரும் ஷாலோம் எஜுகேஷன் நிறுவனம் இந்த ஆண்டுக்கான பல்வேறு கல்வி உதவி திட்டங்களை அறிவித்துள்ளது. இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் உள்ள ஷாலோம் எஜுகேஷன் நிறுவன அலுவலகத்தில் நடைபெற்றது.
Good morning all. நீங்கள் எல்லாம் இங்கே வந்ததுக்கு முதல்ல ரொம்ப thanks. இந்த ஷாலோம் எஜுகேஷனுக்கு வந்து லாஸ்ட் கொஞ்சம் வருஷங்களாகவே உங்களோட சப்போர்ட்ஸ் வந்து நிறைய இடத்துல இருந்திருக்கு. அதுக்கு திரும்பியும் உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். மெயினாக நம்ம வந்து இன்னைக்கு வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணதோட ரீசன் என்ன, உங்களுக்கு தெரியும், ஷாலோம் ட்ரஸ்ட் அண்ட் எஜுகேஷன் வந்து லாஸ்ட் 15 இயர்ஸாக வந்து நாங்கள் வந்து அப்ராட் மெடிக்கல் எஜுகேஷன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு 14 ப்ளஸ் கண்ட்ரீஸ், 100 ப்ளஸ் யூனிவர்சிட்டிஸ்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச் இருக்கு. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, இப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச்சஸ் இருக்கு. நம்ம ட்ரஸ்ட்ல இருந்து எம்பிபிஎஸ், வெளிநாட்டில் போய் எம்பிபிஎஸ் படிக்கிற மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக லாஸ்ட் ஒரு 7 வருஷமாவே வந்து நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். மெயினாக லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நிறைய ஸ்காலர்ஷிப் பண்ணுறோம். இப்போ லாஸ்ட் ஒரு 7 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு 1 லேக் ஒர்த் ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு 50 லேக்ஸ் ஒர்த் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். லாஸ்ட் 3 இயர்ஸாக கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து நீட்டில் பாஸ் பண்ணி 60% மேலே மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளிநாட்டில் போய் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு தேவையான ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம். அது எந்த மாதிரி ஹெல்ப்னா, இந்தியாவில் ஆகக்கூடிய அட்மிஷன், விசா, டிக்கெட்டு, டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் வந்து ஒரு 3 லேக் ஒர்த் எக்ஸ்பென்சஸ் இருக்கும். இதை வந்து ஷாலோம் ட்ரஸ்ட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். ஸ்டூடெண்ட் வந்து டைரக்ட்.